இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று சனிக்கிழமை. தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்க என்னோடு ஆனைமலை ஆரோக்கிய அன்னையிடம் ஜெபிக்க உங்களை அன்போடு வேண்டுகிறேன். இன்று ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்: காலை சரியாக பத்தரை மணிக்கு ஜெபமாலையும், அதனைத் தொடர்ந்து திவ்யரர்க்கனை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். தொடர்ந்து வேண்டுதல் திருப்பலியும், திருப்பலி முடிந்தவுடனே குணமளிக்கும் வழிபாடும், முடிந்தவுடனே அன்பின் விருந்தும் நடைபெறும். ஆனைமலை ஆரோக்கிய அன்னை ஆலயமானது பொள்ளாச்சிக்கு அருகாமையில் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ஆனைமலைக்கு முன்பாகவே முரளி மருத்துவமனை என்ற நிறுத்தத்தில் இறங்கி சரியாக நூறு அடி தூரத்தில் மெயின் ரோட்டில் ஆனைமலை ஆரோக்கிய தாய் வீற்றிருக்கின்றார். ஒரு முறை நீங்கள் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய தரிசனத்தை அன்போடு அழைக்கின்றேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, இந்த நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் வேண்டுதல்கள், விண்ணப்பங்கள், ஜெபங்கள் நிறைவேற, உங்களுடைய பிள்ளையுடைய படிப்பு, உங்களுடைய பிள்ளையுடைய திருமண காரியங்கள், தொழில் முன்னேற்றம் காண, நல்ல உடல்நலத்தை பெற, அறுவை சிகிச்சையின்றி ஆண்டவர் உங்களுக்கு மருத்துவமனைக்கு போகாத நல்ல உடல்நலத்தை கொடுக்கும்படியாகும் உங்களோடு இணைந்து இந்த நாளில் அதுவும் சிறப்பான விதத்துல ஆனைமலை ஆரோக்கிய தாயுடைய பாதத்தில் உங்களை சமர்ப்பிக்கின்றேன், ஒப்பு கொடுக்கின்றேன். மீண்டும் ஒரு முறை நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, துன்பமோ துயரமோ வேதனையோ வருத்தமோ கவலையோ கண்ணீரோ மன அழுத்தமோ போராட்டமோ சவால்களோ பயமோ நடுக்கமோ கடன் சுமையோ அல்லது எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் எங்கும் செல்ல வேண்டாம். நேரா கிளம்பி நீங்கள் ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு வாருங்கள். வழிபாட்டில் பங்கேற்று உங்களுடைய மனக்குறைகளை, உங்களுடைய வேதனைகளை, சுமைகளை தாயுடைய பாதத்தில் இறக்கி வைத்தவர்களாக நீங்க இங்கிருந்து செல்கின்ற போது புன்னகையோடு மீண்டும் ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு வருவேன், சாட்சியாக வருவேன், நன்றி செலுத்தக்கூடிய நபராக வருவேன், என் குடும்பத்தோரோடு வருவேன், நான் நேர்ச்சையோடு வருவேன் என்ற அப்படிப்பட்ட உயர்ந்த எண்ணத்தோடு நீங்கள் ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு வருகையிருந்து நடக்கக்கூடிய நிகழ்விலும் பங்கேற்று நீங்கள் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு புன்முறுவலோடு இல்லம் செல்ல உங்களை அன்போடு வேண்டுகிறேன். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, எத்தனையோ நபர்கள் பலதரப்பட்ட கஷ்டத்தோடும் மனபாரத்தோடும் சுமையோடு வந்தவர்கள் விடுதலை பெற்றதாக இங்கு சான்று பகர்கின்றார்கள். நீங்களும் அந்த வரிசையில் இடம்பெற ஒரு முறை ஆனைமலை ஆரோக்கிய அன்னையினுடைய ஆலயத்திற்கு வருகை தர உங்களை அன்போடு வேண்டுகிறேன்.
பிரியமான சகோதர சகோதரி, என்ன கஷ்டமாக இருந்தாலும், நஷ்டமாக இருந்தாலும், இழப்பாக இருந்தாலும், இறப்பாக இருந்தாலும் கவலை கொள்ள வேண்டாம். நம் தாய் நம்மோடு உடனிருந்து பரிந்து பேசுகிறார். ஒருபோதும் கவலை கொள்ள வேண்டாம், ஒருபோதும் வேதனை கொள்ள வேண்டாம், ஒருபோதும் முகவாட்டத்தோடு இருக்க வேண்டாம், ஒருபோதும் கண்ணீரோடு இருக்க வேண்டாம். அத்தனையும் துடைக்கக்கூடியவர் தான் ஆனைமலை ஆரோக்கிய தாய். ஆம் பிரியமான சகோதர சகோதரி, அப்படிப்பட்ட தாய் நம்மோடு இருக்கின்ற, நமக்காக பரிந்து பேசுகின்ற போது இனி நமக்கென்ன கவலை, இனி நமக்கென்ன கவலை? நம் தாய் உடன் இருக்கின்றார், இனி நமக்கென்ன கவலை? நம்முடைய தாய் நம்மோடு இருக்கின்ற போது நமக்கென்ன வேதனை? அத்தனை இந்த தாயினுடைய பாதத்துல சனிக்கிழமை நடக்கக்கூடிய வழிபாட்டில் இறக்கி வைப்போம். நீங்கள் எங்கிருப்பினும் யாராக இருப்பினும் இந்த தாயை நினைத்து பார்த்து தாயின்றி வெற்றி இல்லை, தாய் இருக்க தோல்வி இல்லை என்று நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக இந்த தாய் உங்களுடைய உங்களுக்காக பரிந்து பேசி ஆண்டவர் தொட்டு உங்களுக்கு பரிபூர்ண சுகநலமும் கொடுப்பார். ஆம், இந்த நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் உங்களுக்காக இணைந்து ஜெபிப்போம். பரலோகத்தந்தை இறைவா, இந்த அருமையான நாளுக்காக உமக்கு நன்றி. அம்மா தாயே, ஆனைமலை வீற்றிருக்கக்கூடிய தாயே, எங்களுக்காகவும் எம்மவருக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்காகவும் தொழிலுக்காகவும் படிப்பிற்காகவும் பயணத்திற்காகவும் வெளிநாட்டில் வாழக்கூடிய எத்தனையோ நண்பர்கள் எத்தனையோ நபர்கள் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர்களுக்காகவும் வெளி மாநிலத்தில் இருப்பவர்களுக்காகவும் எங்கள் சொந்த பந்தங்களுக்காகவும் மற்றும் எங்கள் குடும்பத்தில் யாரெல்லாம் இன்னும் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்களோ அத்தனை நபர்களுக்காகவும் விசேஷமாக ஜெபிக்கின்றோம். இன்று மாதத்துடைய ஐந்தாவது சனிக்கிழமை. அம்மா தாயே, இந்த மாதம் முழுவதும் எங்களை கரம் பிடித்து வழிநடத்தினம்மா, எங்களுக்காக பரிந்து பேசினீரம்மா, நல்ல உடல்நலத்தை கொடுத்தீர், நல்ல உடல்நலத்திற்காக நீ பரிந்து பேசியிருக்கிறீர். அத்தனைக்காகவும் அம்மா உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அம்மா தாயே, தொடர்ந்து எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுக்காகவும் பிள்ளைகள் பேர குழந்தைகளுக்காகவும் கணவன் மனைவிக்காகவும் பெற்றோர் பிள்ளைகளுக்காகவும் தொடர்ந்து ஜெபித்து ஒரு நாள் ஆனைமலை ஆரோக்கிய அன்னையுடைய ஆலயத்திற்கு வருவோம், சாட்சியாக வருவோம் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே.